Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 S 7169 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு, ஸ்ட்ராங்கு வண்டி வந்து 2016 மாடல், 2 ஓனரு, TN 70 Hosur நம்பரில் இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு வந்து டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு மீடியமான கண்டிஷனில் இருந்தாலுமே நேரில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வண்டி பக்கா கிளாரிட்டி, பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி ஃப்ரண்ட் டயர் ஒரு 70% இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. வண்டி சரண்டர் பண்ணி NOC எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் சிசி எடுத்து கிளியராக ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். ஸ்டெப்னி டயரோடே இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு, பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்து வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக் எல்லாமே இருந்தால் 4 to 4.5 வரைக்குமே பைனான்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 50,000 இருந்தால் கூட, உங்கள் ட்ராக் நல்லா இருந்தால் ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தமாக ஆயிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் பாருங்கள், நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி 2016 மாடல், 2 ஓனரு, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. பேக்கில் 2 டயர் புதுசு. வண்டியோட ரேட்டு வந்து 5,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு 4 to 4.5 வரைக்குமே கிடைக்கும். வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. 4 போல்ட் வண்டி குறைஞ்ச ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.